காவல்துறை சோதனை சாவடியில் வைத்து ராஜஸ்தான் சிறுமி பலாத்காரம். போக்குவரத்து காவலரை கைது செய்த சென்னை போலீஸ். நீதிமன்றத்தில் வெளிவந்த திடுக்கிடும் உண்மை. சென்னை மயிலாப்பூரில் நடைபெற்ற இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த சிறுமி ஒருவர் சென்னையில் அவரது தாயாருடன் தங்கி வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் சிறுமி திடீரென்று மாயமானதாக அவரது தாயார் போலீசில் புகார் அளித்துள்ளார். இது குறித்து தீவிர விசாரணை நடத்திய சென்னை போலீஸ் அந்த சிறுமியை மீட்டு விசாரணை மேற்கொண்டுள்ளனர். அப்போது அந்த சிறுமி மந்தை வெளியை சேர்ந்த ஒரு சிறுவனை காதலித்த நிலையில் அவனுடன் 3 நாட்கள் தனியாக தங்கியிருந்ததை கண்டுபிடித்தனர். இதனையடுத்து அந்த சிறுவன் மற்றும் அதற்கு உடந்தையாக இருந்த அவனது தாயாரை போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்தனர். நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது மற்றொரு திடுக்கிடும் உண்மை வெளியானது. அந்த சிறுமி நடைபெற்ற சம்பவங்களை ஒன்றன் பின் ஒன்றாக கூறியுள்ளார். முதலில் தனது காதலனை தேடி அவனது வீட்டிற்கு சென்ற நிலையில் ஜனவரி 25ஆம் தேதியன்று மாலை சிறுவனின் தாயார் தன்னை திருப்பி அனுப்பிவிட்டதாகவும் அன்று இரவு மயிலாப்பூர் சர்ச் வாசலில்தான் படுத்து உறங்கியதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அப்போது அங்கு வந்த போக்குவரத்து காவலர் ஒருவர் விசாரித்துவிட்டு தன்னை போலீஸ் பூத் ஒன்றிற்கு அழைத்துச் சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் தான் கத்தி கூப்பாடு போட்ட நிலையில் அவர் தன்னை விட்டுவிட்டதாகவும் கூறினார். இதனையடுத்து போக்குவரத்து காவலரையும் போலீசார் போக்சோ சட்டத்தில் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் காவல்துறை வட்டாரத்தை உலுக்கியுள்ளது. வீடியோவை உங்களுக்கு வழங்கியோர் www.aliyaonlinestore.com. Dry fruits, nuts, Kimiya பேரிச்சம்பழம், குழந்தைகளுக்கான விளையாட்டுப் பொருட்கள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட பொருட்களை இந்த இணையதளம் மூலம் வீட்டிலிருந்தே வாங்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு 9080394821 என்ற வாட்ஸ்அப் எண் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பொருட்களை வாங்கலாம்.